தம்பி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நான் சொன்ன ஜோசியர்கிட்ட போகலாமா? இன்னைக்கு வேற அவர் ஜோசியர் ஃப்ரீயாக தான் இருப்பார்.
ம்
நீ வேறு ரொம்ப நாளாக சோகமாகவே இருக்கிற, என்ன போய் பார்த்து வந்தாலாமா?
ம் போலாமா?
ம்.
சரி போலாம் போலாம்.
ஜோசியர் அங்கே இருக்கார், பார்க்கலாமா? வணக்கம் ஜோசியர்.
வணக்கம், வாங்க உட்காருங்க. ஜாதகம் கொண்டு வந்திருக்கீங்களா?
கொண்டு இருக்குங்க.
தம்பி பக்கத்து ஊருங்களா? கொடுங்க ஜாதகம், கொடுங்க கொடுங்க கொடுங்க.
ஆமாம்,
தம்பி உங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு இந்த திருநீர் எடுத்து வைங்க. ரெண்டு பேரும் நெத்தியில் எடுத்து வைங்க.
நன்றி.
நல்ல பட்டையாவே அடிங்க. உங்கள் ஜாதகத்தை படித்து பார்க்கல நான் தம்பி எப்பவுமே ஒன்று ஆணி வேறு அக்கு வேற சொல்லுவேன். நீங்கள் கேட்குறது வந்து கொஞ்சம் பொறுமையாக கேட்கும், திடீர்னு எந்திரிச்சு போயிடக்கூடாது, சரியா? நான் சொல்கிறது கரெக்டாக இருக்குங்கிறது இத்தனை மக்கள் என்னை தேடி வர்றாங்க. தம்பி என்னை பற்றி சொல்லி கூட்டிகிட்டு வந்துருப்போம்னு நினைக்கிறேன். தம்பி ஜாதகத்தை நம்ம ஜாதகத்தை படித்து பார்க்கும்போது ஜாதக கட்டங்கள்லாம் நல்லா தான் இருக்குது, பிரச்சனை இல்லை. ஆனால் ஜாதகத்துக்கு முன்னாடி இருக்கிறத பற்றி நான் போயிட்டு தான் ஜாதகத்துக்குள்ளே நம்ம வரோம், சரிங்களா? நீங்கள் 9வது மாதம் 9வது நாள் 9வது நாளைகள் பிறந்திருப்பீங்க, சரிங்களா?
என்னடா இது என்ன கேட்குறாரு? எங்கள் அம்மா அப்பாவுக்கு தான்டா அது தெரியும்.
தம்பி பொறுமையாரு, அவர் நல்லா பார்ப்பார்.
அப்புறம் 1வதுலேருந்து 9வது படிக்கும், 1வதுலேருந்து 5வது படிக்கிற வரைக்கும் உங்கள் அம்மா குளிப்பாட்டி தான் நீங்கள் குளிச்சிருப்பீங்களே.
என்னடா இது, அஞ்சாவது படிக்க வரைக்கும் எல்லாரும் அம்மா தான்டா குளிச்சு விடுவாங்க, எங்கடா கூட்டிகிட்டு வந்துருக்கீங்க?
கொஞ்சம் பொறுமையாரு, அடுத்த கட்டத்தை கேட்கலாம், சரியா? பாரு.
வீடு உங்கள் ஜாதகம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் 5வதுலேருந்து 9வது வரைக்கும் கடல மிட்டாய் வேணும்னு தான் அடம் பிடிச்சிருப்பீங்க.
ஏய் விட்றா டேய், நான்
நீ உட்காரு உட்காரு உட்காரு.
என்ன அஞ்சாவது படிக்கும்போது கடல முட்டா தான்டா கேட்பாங்க, அப்புறம் என்னத்தடா கேட்கறது?
பொறுமை பொறுமை. அவர் தான் பொறுமையா இருக்க சொல்லியிருக்காரு, அதான் பொறுமையா இருக்கு.
10வது படிக்கிற பருவத்துல நீங்க பக்கத்து வீட்டு பாத்ரூம.
விடுறா, இவர் என்னடா சொல்லிட்டு இருக்காரு, எதாவது பேசிட்டு இருக்காரு.
ஒண்ணு ஒண்ணு பொறுமையா கேளு, பொறுமையா கேளு.
தம்பி முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கு தம்பி. நான் முதல்ல சொன்னல பொறுமையா இருக்கும்னு சொல்லி. நீங்க இதுதான் முக்கியமான ஒரு பக்குவமான ஒரு கட்டம்.
சொல்லுங்க.
நீங்க 10வது படிக்கும் போது பக்கத்து வீட்டு பாத்ரூம. தம்பி
ஏய் வா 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 வா, என்ன சொல்றான்னு பார்க்கலாம். வா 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 வா.
தம்பி நீங்க பொறுமையை கேளுங்க, கோவப்படாதீங்க சரிங்களா? நான் நல்ல ஒரு ஆன்மீக ஜோதிடர் தெரியுமா? சின்ன வயசுல இருந்து மறைவு வரைக்கும், நம்ம தோற்ற ஜனன மறைவு வரைக்கும் சொல்லக்கூடிய ஒரு ஜோசியர். என்னை பார்த்தா உங்களுக்கு இதாக தெரியுது. தம்பி கோவப்படுறீங்க, வெடலை வயசு தப்பு கிடையாது. நீங்க 10வது படிக்கும்போது, அதாவது 10வது படிக்கிற பக்குவத்துல பக்கத்து வீட்டு பாத்ரூமை.
அட போடா, எப்ப பார்த்தாலும் இந்த ஆளு இதே தான் சொல்லிட்டு இருக்காரு. போயா நீயும் உன் ஜோசியம்.
யோ, உன்னை நம்பி கூட்டிட்டு வந்தது ஜோசியமா சொல்றேன், ஜோசியமா சொல்றேன், ஜோசியமா சொல்றேன்.
ஐயே,
போயா நீ ஜோசியம்.
என்னை யாரும் ஜோசி சொல்லவே விட மாட்டேங்கிறானுங்களே. நல்லதுதானே சொல்ல வந்த. அட கருப்புராயா, யாருமே சொல்ல விட மாட்டேங்கிறாவ. 10வதுக்கு அப்புறம் நல்லா அந்த மாதிரி பாத்ரூம் எல்லாம் எட்டி பார்க்க வேண்டாம், நல்ல ஜோசின்னு சொல்ல வந்தேனே, எதிர்காலம் இருக்குதுன்னு சொல்ல வந்தேன். அதுக்குள்ள இப்படி கும்மு கும்முன்னு கும்முறானுங்களே. எவனுக்கு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறானுங்க. முன்னாடி இருக்கிற வாழ்க்கையை சொன்னா எல்லாருமே ஓடி போறாங்க, அடிக்கிறாங்க. நான் எப்படி காசு வாங்கி எப்படி தான் பொழைக்கு ஆண்டவரே? அட கருப்புராயா, நான் எப்படி பொழைக்கிறது நீயே சொல்லப்பா.